ஒரு தகப்பனார் ஒரு மகன் அழைத்து கொண்டு வந்தார் என்னிடத்துல ஜெபிக்க. பேர் என்னன்னு கேட்டேன். தெற்கிலிருந்து வந்தவர். என் மனசுக்குள்ள நினைச்சேன், என்னையா இவர் தெற்கிலிருந்து வந்தவர்னு பிள்ளைக்கு பேர் வச்சிருக்காரு, நல்ல வேளை இவருக்கு இந்த ஒரே மகனாக போயிட்டான், கூட ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா இன்னொன்றுக்கு வடக்கிலிருந்து வந்தவர், இன்னொன்றுக்கு மேற்கிலிருந்து வந்தவர்னு பேர் வச்சிருக்க போகிறாரு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, ஏன்யா இந்த பேர் வச்சிங்க உங்கள் பையனுக்கு, எல்லாரும் பள்ளிக்கூடத்தில் கேலி பண்ண மாட்டாங்களான்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் தேவன் அறியாத குடும்பத்தில் இருந்தேன், எனக்கு குழந்தை இல்லை, தினந்தோறும் காட்டில் போய் விறகு வெட்டி அதை விற்று வந்தால் தான் என் வீட்டில் சமையல். என் வீட்டில் காலையில் அடுப்பெரியாது, மாலையில் தான் அடுப்பெரியும். மாலையில் சமைச்ச அந்த சமையலுடைய கஞ்சி தான் நான் காலையில் வேலைக்கு போகும்போது கொண்டு போவேன். இப்படி ஒரு பக்கம் வறுமை, ஒரு பக்கம் குழந்தை இல்லை, நானும் என்னுடைய மனைவியும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தோம். என்னைக்கு இந்த ஆண்டவனுடைய கண்ணு திறக்கும்னு நினைத்து கொண்டு ஒரு நாள் காட்டில் விறகு வெட்டி கொண்டு நிற்கிறேன். தென் திசையிலிருந்து ஒரு மனிதர் வெள்ளை அங்கி தரித்து வெள்ளையான தலைமுடியோடு பிரகாசமான கண்களோடு பிரகாசமாய் எனக்கு நேரே வந்து சிரித்து கொண்டே வந்து என் தலையில கரம் வைத்து ஆசீர்வதித்து விட்டு போனார். திடீர்னு நான் பார்த்தேன், அவர் இனி தலையில கை வச்சு ஆசீர்வதிச்சுட்டு போறாரே, அவர் பேர் தெரியலையே, அவர் யாருன்னு தெரியவில்லையே, யாருன்னு கேட்டுவிட வேண்டும் என்று பின்னே ஓடினேன். நெருங்கும் போது மறைந்து விட்டார். அதுக்கு பிறகுதான் அந்த மகன் பிறந்தான். ரோட்டில் வச்சு விறகு வித்தவன் விறகு கடை வச்சேன்யா. விறகு கடை ஆசீர்வாதமாச்சு, இப்போ மரக்கடை வச்சிருக்கிறேன். அந்த மரக்கடைக்கு உங்களை மாதிரி ஒரு ஆள் வந்தார், இதே மாதிரி கேள்வி கேட்டார், பையன் பேர் என்னன்னு சொன்னேன். ஏன் ஏன் இந்த பேர் வச்சிங்கன்னு அவரும் கேட்டார். அவருக்கு இதை சொன்னேன். அப்பதான் அவர் பைபிள்ல இருந்து எடுத்து எனக்கு காட்டினார், இந்த இந்த வெள்ளையங்கி தரித்தவர் யார், வெண் தலைமுடியை உடையவர் யாருன்னு தானியேல் புஸ்தகத்திலையும் வெளிப்படுத்தின விசேஷத்திலே இருந்து எடுத்து காட்டினார். அவர் இயேசுன்னு. அன்னைக்கு அவர் போகிற சர்ச்சுக்கு நான் வர ஆரம்பித்தேன். இந்த சர்ச்சுக்கு தான் அவர் கூட்டிகிட்டு வந்தார். அன்னையிலேருந்து இந்த சர்ச்சுக்கு தான் ஏன் வாரேன். இன்னைக்கு குடும்பமாக ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவர் இயேசுவை அறிந்திருக்கிறோம்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், Abraham Nagar, Periyanayagapuram, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.